ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காரணமாக நீங்கள் எளிதில் மற்றவங்களை அட்ராக்ட் பண்ண முடியுங்க. மற்றவங்க உங்களை எளிதில் வந்து கவரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள. ஸோ அதுக்காக நீங்கள் எப்பாடுபட்டாவது சீக்கிரமாக வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துரிதமாக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரம், அதாவது ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரையிலான ஒரு வார கால rasi palangal, தமிழில் வந்து ஆவணி மாதம் 8ஆம் தேதியிலிருந்து ஆவணி 14 வரையிலான ஒரு வார கால rasi palangal நமது துலாம் ராசிக்கு எப்படி அமைகிறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ rasi palangalஐ பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வாரம் கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் நகர்வினால் தான் ஏற்படுகிறது. முதலாவது மாற்றம் 26 ஆகஸ்ட் 2023 சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆவணி மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் விருட்சத்துல தான் இருந்திருக்கிறாருங்க. அதிலிருந்து தனுசிற்கு நகர்கிறாருங்க. அதுக்கு அடுத்ததாக இரண்டாவது மாற்றமாக திங்கட்கிழமை, அதாவது 28 ஆகஸ்ட் 2023 ஆவணி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தனுசிலிருந்து மகரத்திற்கு நகர்ந்து அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய சனி பகவானுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையில் ஏற்படுகிறது நண்பர்களே. கடைசி மாற்றமாக 30 ஆகஸ்ட் 2023 புதன்கிழமை அன்னைக்கு ஆவணி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. ஸோ இந்த மூன்று விதமான கிரக மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்கிறது. இந்த மாதிரியான சிறந்த கிரக மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் உங்களுக்கு பண வரவுகள் கண்டிப்பாக கை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமையுங்க. ஆனால் கொஞ்சம் லேட் ஆகலாம். எனவே அதில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இப்பொழுது புதுசாக சில கடன்களை வாங்குவீங்க. பெருசாக ஒரு கடனை வாங்கி இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடன்களை அடைச்சு முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கும். ஸோ அதனால பழைய கடன் பாக்கிகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் புதிய கடன்கள் மூலமாக ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரை பற்றிய ஒரு நல்ல ஒரு கூடுதல் கண்ணோட்டம் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக மேம்படும். உங்களுடைய அப்ரோச்சே இன்னைக்கு வித்தியாசமாக இருக்கும் நண்பர்களே. எந்த ஒரு செயல்பாடுகளிலும் உங்களுக்கு இதுவரைக்கும் கட்டுப்பாடுகள் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வாரத்தில் உங்களுக்கு அந்த கட்டுப்பாடுகள் நீங்கி ஒரு சுதந்திரத்தன்மை உருவாகக்கூடிய யோகம் இருக்கிறது. ஆனால் நீ மிக முக்கியமாக இந்த வாரம் நீங்கள் கவனிக்க வேண்டியது, நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு தம்பட்டம் அடிச்சுட்டு நீங்கள் வந்து சொல்லக்கூடாதுங்க. கண்டிப்பாக தற்பெருமையான பேச்சுக்களை இன்னைக்கு தவிர்த்து விட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை அடைய முடியுங்க. வீரியமா கெத்தா சுத்தணுமா இல்லை காரியங்களோட சிறப்பாக நீங்கள் வெற்றிகரமாக மாறணுமா அப்படின்னு சொல்றது நீங்க தான் முடிவு பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வெறும் வீரியம் வந்து பத்தாதுங்க. விவேகமாக செயல்பட்டு காரியங்களில் வெற்றிகளை பெறுவதுதான் முக்கியங்கிறதுனால காரிய வெற்றிகளுக்காக நீங்கள் கொஞ்சம் உங்களது கொள்கை பிடிப்பை வந்து தளர்த்தி கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொல்லைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் செலவுகள் ஏற்படலாமுங்க. மீண்டும் பழைய பிரச்சனைகள் தலை தூக்குறதுனால கொஞ்சம் சின்ன சின்ன சங்கடங்கள் உங்களுக்கு வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. இப்பொழுது விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்களது விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் பாதுகாப்பாக வைத்திருங்க. தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போக வாய்ப்பு இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த வாரம் நீங்கள் அதை பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியது அவசியங்க. இப்பொழுது நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த வாரம் நீங்கள் வந்து ரொம்ப வேகமாக சில காரியங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதுக்காக உங்கள் காரிய பணிகளை வந்து நீங்கள் துரிதப்படுத்துவீங்க. அது உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக அமையும் நண்பர்களே. இப்பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. குழப்பங்கள் சின்ன சின்னதாக வந்து போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவதற்கு பிற மொழி பேசக்கூடிய மக்கள் கூட இருக்கிறாங்க. ஸோ சிறப்பான ஒத்துழைப்புகள் உங்களுக்கு அவர்கள் மூலமாக ஏற்படுங்க. பயணங்களையும் நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு நிறையவே இருக்குது இந்த வாரம். ஸோ அதை நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொண்டால் பயணங்கள் மூலமாக இந்த வாரம் நீங்கள் நன்மைகளை பெற முடியும். உங்களுக்கு எதிரான வம்புகள், வழக்குகள், பஞ்சாயத்துகளில் இப்பொழுது இழுபறியான சூழலில் மறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. எனவே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகளில் இப்பொழுது மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது சில முக்கியமான விஐபிகளை சந்தித்து உங்கள் ஃபியூச்சர் குறித்த சில முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க. இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் உங்கள் மனசில் இருக்கும். இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்ற விஷயங்கள் இந்த வாரம் உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படலாம். எதிரிகளுடைய பலம் கொஞ்சம் கூடுங்கிறதுனால எதையும் யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். எதிரிகளை நீங்கள் நன்கு புரிந்து கொண்டு செயல்பட்டால் அதிகமான காரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியுங்க. அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. பாகப்பிரிவினை சம்பந்தமான முயற்சிகள், சொத்து பிரிக்கல் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் தரும். பண நெருக்கடி கொஞ்சம் அதிகரித்தாலும் பல காரியங்களில் பணம் வந்து தேவைப்பட்டு தடையாக நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக பிளான் பண்ணி உங்களுடைய உதவிகளை நீங்கள் வந்து சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக தடைகளை நீங்கள் அகற்றிக்கொள்ள முடியுங்க. உதவிகள் நிறையவே கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. நல்ல ஒத்துழைப்புகள் நிறைய இடத்துல கிடைக்கும் உங்களுக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரிகளுக்கு தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்றவை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இப்பொழுது ஏற்கனவே வந்து நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணியும் உங்களுக்கு கிடைக்காத சில ஒப்பந்தங்கள், கான்ட்ராக்ட் வந்து வியாபாரிகளுக்கு இப்பொழுது கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பழைய ஒப்பந்தங்கள், கை நழுவி போன ஒப்பந்தங்கள் கை கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் புதிய ஒப்பந்தங்களும் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கிறது. சுய தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் சுய தொழிலில் கொஞ்சம் உங்களுடைய தொழிலில் ஃபோக்கஸ் அதிகமாக பண்ணணுங்க. கொஞ்சம் கவனமாக உங்கள் தொழிலில் நீங்கள் ஈடுபடும் போது நீங்கள் சிறப்பான வெற்றிகளை பெற முடியுங்க. ஏன்னா ஃபோக்கஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சுய தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் இந்த வாரம் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தினால் உங்கள் தொழிலில் அதிகமான வெற்றிகளை பெற முடியும். இப்பொழுது தொழிலில் உங்களுக்கு அசிஸ்டன்ட் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்காது. அதனால கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படலாம். கூட்டு வியாபாரம் செய்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் தனித்து முடிவெடுக்க கூடாதுங்க. உங்கள் கூட்டாளிகளோட பேசி நீங்கள் கலந்து பேசி முடிவெடுக்க வேண்டியது கூட்டு தொழில் சிறப்பாக அமைவதற்கு நல்ல வாய்ப்புகள் ஏற்படுத்தி தருங்க. தொழிலில் உங்க பார்ட்னர் மூலமாக இருக்கக்கூடிய தொல்லைகள் இப்பொழுது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய பார்ட்னரை சேர்த்துக்கக்கூடிய யோசனையும் இன்னைக்கு இந்த வாரம் உங்களுக்கு வரலாம். தொழிலில் உங்க கூட்டாளிகளோட இது வரைக்கும் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் வந்து இப்பொழுது நீங்குங்க. சில காரியங்கள் அதனால தடைப்பட்டு நின்னாலும் அது விரைவிலேயே நிலைமை மாறிவிடுங்கிறதுனால இங்கே பொறுமையாக இந்த வாரத்துல கூட்டு வியாபாரத்துல கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இப்பொழுது நீங்கள் எதிர்பார்த்தபடி டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில பேருக்கு டிபார்ட்மெண்ட்டே மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க செய்ய வேண்டியது சக ஊழியர்களாகட்டும் உயரதிகாரிகளாகட்டும் யார் கூட பழகும் போதும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. அனுசரித்து போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அனுசரித்து போவதன் மூலமாக மிகப்பெரிய நன்மைகள் நீங்கள் பெற முடியும். எனவே அலுவலக பணிகளை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்க வேலைகளை வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிக்கணுங்கிற ஒரு நிர்பந்தம், ஒரு டார்கெட்டை உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்குங்க. ஸோ அதன் மூலமாக நீங்கள் துரிதமாக வேலைகளை செய்ய வேண்டியிருக்கலாம். சில வேலைகளை வந்து கட்டாயமாக உடனே முடிக்கணுங்கிற மாதிரியான சூழல்கள் கூட ஏற்படலாம். அதை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. எனவே அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. மேலதிகாரிகள் கோபத்திற்கு ஆளாக நேரிடாமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியங்கிறதுனால உங்க காரியங்களில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. எந்த வேலைகளை முதல்ல செய்யணுமோ அதை நீங்கள் முதல்ல முடிச்சிறது நல்லது. ஒரு சிலர் வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொண்டால் அது எல்லாமே நடக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுங்க. கலைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய பெனிஃபிட் இருக்காது. இருந்தாலும் ஒப்பந்தங்கள், புதிய வாய்ப்புகள் நிறைய கலைஞர்கள் கிடைக்கப்பெறுவாங்க. இந்த வாரம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய வாரமாக அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு அமையுதுங்க. இப்பொழுது குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது உங்களது சகோதரர்களுடன் உங்களுக்கு கொஞ்சம் மன வேறுபாடு, கருத்து வேறுபாடு ஏற்படலாம். ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவுமே இல்லைங்க. விலையுயர்ந்த சில வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குறதுல ரொம்ப கவனம் செலுத்துவீங்க. புதிதாக ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் குடும்பத்தில் இருக்கிறது. உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் செலவுகள் நீங்கள் செய்யலாம். மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். சின்ன சின்ன தொல்லைகள் குடும்பத்தில் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வலியை போக்குவதற்கு உங்க வாழ்க்கை துணையின் முகம்தான் உங்களுக்கு நல்ல அருமருந்தாக அமையும். உங்களது வாழ்க்கை துணை அதிகமான அன்பு உங்க மேல செலுத்துறதுனால அவர்களுடைய அன்பு காரணமாக உங்களது வலிகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது இல்லற வாழ்க்கையில் அமையுங்கிறதுனால இல்லற வாழ்க்கையில மிக மிக சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் அமையுங்க. இப்பொழுது உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்குங்க. சுபகாரியங்களுக்காக செலவிடுறது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். விலையுயர்ந்த வீட்டு பொருட்களை, வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குறதுல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இப்பொழுது நீங்கள் வாங்கிய சொத்துக்கள், சில சொத்துக்கள் வந்து விற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் அதில் வர ஆதாயம் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக நீங்கள் கொஞ்சம் பணத்தை செலவிடுவீங்க. அதற்காக சில ப்ராப்பர்ட்டி வந்து விற்று நீங்கள் செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் குழந்தைகள் மூலமாக ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். குடும்ப உறுப்பினரோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. சகோதரர்களோட கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் கொஞ்சம் பொறுமை காத்து செயல்படுங்கள். இந்த வாரம் காதல் வாழ்க்கை எப்படி அமையும் பார்க்கும் பொழுது புதிதாக சில பேருக்கு வந்து புதிய காதல் அரும்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க மனம் கவர்ந்த காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாதுங்க. அவரோட சேர்ந்து உங்க மனம் கவர்ந்த காதலரோட சேர்ந்து எங்கேயாவது நீங்க ஃபங்க்ஷன் போனீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ரெஸ் கோடு ரொம்ப அவசியங்க நண்பர்களே, முக்கியத்துவம் கொடுங்க.
உங்களது அன்பை வென்ற காதலருக்கு பிடிக்காத உடைகளை நீங்கள் அணியக்கூடாதுங்க. மேலும் பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாது. அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக மாறும். இயல்பாகவே இந்த வாரம் உங்களுக்கு கவர்ச்சி முகத்துல அதிகமாக காணப்படுங்க. உங்களது அந்த அதிகமான கவர்ச்சி மூலமாக மற்றவர்களை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கும் கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே காதல் வாழ்க்கை இனிமையாகவே அமையும் நண்பர்களே. இந்த வாரம் கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாணவ மாணவர்களுக்கு உங்களுடைய ஆசிரியர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பரிகாரங்கள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரியனுக்கு நெய் தீபம் இட்டு வழிபடுவது உங்களுக்கு நன்மையை தரும். மேலும் புதன்கிழமை அன்னைக்கு வராக பெருமானை நீங்கள் வழிபடுவது மிகச்சிறந்த நன்மைகளை தரும். அது தொழிலுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படுத்தி தருங்க. எனவே புதன்கிழமை வராக பெருமான் வழிபாடு செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு நெய் தீபமிட்டு வழிபட்டு வாருங்கள். அது இந்த வாரத்திற்கு சிறந்த பரிகாரமாக அமையும். நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக தெரியப்படுத்தலாம். உங்க கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மேலும் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வார rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.